நம்மத்திலே அரியலூர் மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கிற பாஸ்டர் வெஸ்லி ஐயா உங்களில் அநேகருக்கு தெரியும். சிறந்த பாடகர், கவிதை நயத்தோடு ஆண்டவரை தொழுது கொள்ளக்கூடிய வகையிலே பாடல்களை எழுதி கிறிஸ்துவ மார்க்கத்தில் ஒரு புரட்சியை செய்து கொண்டு வருகிறார்கள். அவர்கள் நம்ம நடுவிலே வந்திருக்கிறார்கள். இப்பொழுது திருமணமாக கூடிய பிள்ளைகளுக்கும், திருமணத்தில் எதிர்காலத்தில் இணைக்கப்பட போகிற பிள்ளைகளுக்கும், திருமணமானவர்களுக்கும் உரிய ஒரு நல்ல செய்தியை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வழங்க அவர்களை அன்போடு அழைக்கிறேன். கரங்களை தட்டுவோமா?
ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னை மிக பெருமையோடு ஏற்றுக்கொண்டு இந்த சிறப்பான பங்கை என்னை விட நல்லவர்கள் வல்லவர்கள் இருக்க சீட்டை என் பேரில் போட்ட அன்பான ஞானசேகர் பாஸ்டருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் என்னுடைய நண்பர் என்பது ஒன்று, திருச்சியில் என்னை பிரபலமாக்கிய முதல் தேவ மனிதர். அதனால் சீட்டை எனக்கு கொடுத்து எனக்கு சீட்டு கொடுத்தார். இப்போ நாம் செய்ய வேண்டிய வேலை ஆரம்பமாயிடுச்சு. ஒரு கையை உயர்த்தல, ரெண்டு கையும் உயர்த்தி, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோ. 118ஆம் சங்கீதம் 24ஆம் வசனம். ரெண்டு கையும் உயர்த்தி, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோ. அப்படி ரெண்டு கையும் உயர்த்தி சொல்லணும். உங்களுக்கு அர்த்தம் தெரியாது. ரெண்டு கையுன்னா வலது கையில் தீர்க்காயுசு, இடது கையில் செல்வம். நம்ம பாடும்போது ஆண்டவர் நம்ம மத்தியில் உலாவி வலது கையில் தீர்க்காயுசம், இடது கையில் செல்வமும் கொடுக்கிறார். தீர்க்க ஆயுசுன்னா அப்பா அம்மாவுக்கு, செல்வம்னா பிள்ளைகளுக்கு. இந்த ரெண்டும் நல்லா இருக்கணும். நீங்களும் நல்லா இருக்கணும், உங்க பிள்ளைகளும் நல்லா இருக்கணுன்றவங்க ரெண்டு கையும் நான் சொல்லாமலே உயர்த்திடுவீங்க. என்னை பார்த்தா மோடி மாதிரி இருக்கிறதுனால முறைக்கிறீங்கன்னு தெரியுது. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோ. ஆமென். ஆராதனை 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 ஆராதனை. அப்படி சொல்லி முடிச்ச உடனே ரெண்டு கையும் உயர்த்தி, தீர்க்காயுசுன்னா 80 வருஷம், செல்வன்னா உங்க பிள்ளைங்க, தீர்க்காயுசுன்னா அப்பா அம்மாவுக்கு, செல்வன்னா பிள்ளைகளுக்கு. அப்படி சொல்ல வாழ்த்து வந்தவங்க கையை உயர்த்தி சொல்லுங்க, ரெண்டு கையும் உயர்த்தி வானத்துக்கு நேரா, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோ.
வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்குது, களி கூர்ந்து மகிழ கடவோம். வீடு கட்டுகிறவர்கள், நான் அர்த்தம் சொன்ன பாடு கையை உயர்த்தி சொல்லலாம். இங்க இருக்கிறவங்க எல்லாம் 3 வீடு கட்டணும். 3 வீடு கட்டணும். கட்டுறீங்களான்னு பாருங்க. முதல் வீடு மண்ணும் எலும்பும் சேர்ந்து கட்டுற வீடு. மண்ணுன்னா மாப்பிள்ளை சொல்லுங்க, மணப்பெண்ணுன்னா எலும்பு. இந்த ரெண்டும் கட்டுறது முதல் வீடு. சொல்லுங்க, புரிஞ்ச மாதிரி முகத்தை கட்டினாதானே அடுத்த வரியை சொல்லலாம். சொல்லுங்க. அப்ப முதல் வீடு மண்ணும் எலும்பும் சேர்ந்து கட்டுற வீடு, அது உங்க குடும்பம். ரெண்டாவது மணலும் கல்லும் சேர்ந்து கட்டுற வீடு. மணலுன்னா மக்கள், கல்லுன்னா இயேசு. இந்த கல்லு மேல மோதிரவன் நொறுங்கி போவான். நான் 7 முறை சொன்னேன். 7ன்னா என்னன்னா நம்ம ஆயுசு. நம்ம ஆயுசை வாங்குறதுக்கு பதிலாக சுகர் எல்லாம் வாங்குறோம். அப்ப நீங்க நல்லா வாயை திறந்தா ஆயுசை கொடுக்கிறவர் உங்க பெருமூச்சை கேட்டு வருவாரா? நம்ம நல்லா பாடும்போது அவர் பெருமூச்சை கேட்டு இறங்குவார். இறங்குனா நமக்கு ஆயுசு கொடுப்பார். போதலைன்னா பலத்தை கொடுத்து தீர்க்க ஆயுசு கொடுப்பார். அதுவும் போலன்னா அதுக்கு மேலேயும் கொடுப்பார். அதனால ஆயுசு வேணுன்றவங்க எல்லாம் சொல்லுங்க, 2 கையும் உயர்த்தி தேவா தேவான்னும் போது முழு பலத்தோட பாடிடணும். பாட்டு தெரியாதெல்லாம் சொல்ல வேண்டாம். பாடுறவன் யாரோ வாய் அசைக்கிறவன் தான் ஹீரோ. பாடுறவன் யாரோ வாய் அசைக்கிறவன் தான் ஹீரோ. தேவா அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீங்க 7 முறை கரெக்டா சொல்லிட்டீங்கன்னா 5 நிமிஷத்துல நான் உட்காந்துருவேன். சரி, ரெடி. வானாதி வானங்கள் காத்திருக்க நீர் என் உள்ளம் வந்ததென்ன, தூதர்கள் கூட்டம் சூழ்ந்திருக்க நீர் என்னை தெரிந்ததென்ன. தேவா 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 தேவா. நான் ரகசியம் சொல்றேன். நாங்க எண்ணிக்கையில கொஞ்சம், நீங்க நிறைய. நாங்க ஜெயிக்கிறோமா நீங்க ஜெயிக்கலாம்னு பார்த்துருவோம். தயவு செய்து மானத்தை காப்பாத்துங்க. பாட்டு தெரியலன்னா பரவாயில்ல, அப்படி சொல்லணும். சரி, 1 2 3. நானே கன்னத்துல இவ்வளவு பெரிய குழி எப்படி வருதுன்னு ஒரே யோசனையா கேட்டுக்கிட்டு இருந்தா அது எனக்கு தெரியாதுன்னு போய் பாஸ்டர் சாம் உட்காந்துட்டார். வானாதி வானங்கள் காத்திருக்க நீர் என் உள்ளம் வந்ததென்ன, தூதர்கள் கூட்டம் சூழ்ந்திருக்க நீர் என்னை தெரிந்ததென்ன. தேவா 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 தேவா.
இப்ப உங்களை பாட சொல்ல போறேன், உங்களை பாட சொல்ல போறேன். எங்களை ஜெயிக்கிறீங்களான்னு பார்ப்போம். ஆண்டவர் பாட்டு வாத்திய கருவி இருக்கும்போது அங்க உலா வரான். வலது கையில தீர்க்காயுசு, இடது கையில செல்வம், மூன்றாவது கனம். எங்களுக்கெல்லாம் கனம் கொடுப்பாரு. நீங்க ஒன்னா பாருங்க, ரெவரண்ட்னு போடுவாங்க, கனம். அப்போ நாங்க எங்க பேரை காப்பாத்திக்கிட்டோம், நீங்க எப்படி வாயை திறக்கிறீங்கன்னு பார்ப்போம். 1 2 3. வானாதி வானங்கள் காத்திருக்க என்னுள்ளம் வந்ததென்ன, தூதர்கள் கூட்டம் சூழ்ந்திருக்க நீர் என்னை தெரிந்ததென்ன. தேவா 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 தேவா. இப்ப நான் பாஸ்டர் ஞானசேகரை கேட்க போறேன். எல்லாரும் பாடினாங்களா? பாடினாங்களோ என்னமோ அப்படின்னு சொல்றாரு. சரி, மாப்பிள்ளை கேட்கிறேன். மோசஸ், எல்லாரும் பாடினா இந்த மாப்பிள்ளை உங்களை காப்பாத்துறாருங்க. வானாதி வானங்கள் காத்திருக்க நீர் என்னுள்ளம் வந்ததென்ன, தூதர்கள் கூட்டம் சூழ்ந்திருக்க நீர் என்னை தெரிந்ததென்ன. தேவா தேவா தேவா, சவுண்டு. தேவா தேவா தேவா, உம் துதி நான் சொல்லக்கூடுமா, என் துதிவும் பிரியமாகுமா. நீங்க செய்ய வேண்டிய வேலையை சொல்றேன். அடுத்து நீங்க ரெண்டு பேர் செய்ய வேண்டிய வேலையை சொல்ல போறேன். நம்ம செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, கோடா கோடியாய் பெருகுவீர்களாக அப்படின்னு நம்ம சொல்லணும். எத்தனை பேர் கோடா கோடியாய் பெருகுவீர்களாகன்னு சொல்லணும். இப்படிதான் பைபிள்ல சொல்லுவாங்க. மோசஸ், மெர்லின், கோடா கோடியா பெருகுவீர்களாக அப்படி சொல்லணும். ஏன் ஆண்டவரை அப்படி சொல்லணும்னு நான் கேட்டா, தனியா ஒரு ஆளா இருந்தா 1000, சரியான ஜோடி கிடைச்சா 10,000. இது பைபிள் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இது தனியா இருந்தா 1000, சரியான ஜோடி கிடைச்சா 10,000. கையை தட்ட மாட்டீங்களா? சரியான மோடி நல்ல கரங்களை தட்ட மாட்டீங்களா? இவங்களுக்கு ஒண்ணு பிறந்துட்டா கோடி, தாத்தா பாட்டி ஆயிட்டா கோடா கோடி. ஆண்டவர் கோடா கோடின்னா ஒவ்வொருத்தரும் கையில கோலை பிடிச்சி நடக்கிற வயசு வரைக்கும் பேர பிள்ளைகளை பார்க்கற வரைக்கும் இருக்கணும்னு சொல்லி வச்சார். நீங்க இப்ப இந்த முறை கையை தட்டி தேவா தேவான்னு சொல்லும்போது நான் உங்களை பார்த்துட்டு 3 நிமிஷத்துல பிரசங்கத்தை முடிக்க போறேன். கரங்களை தட்டி தேவா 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 உம் துதி நான் சொல்லக்கூடுமா? என் துதி உம் பிரியமாகுமா? 1 2 3 எழுந்து நின்று அவங்க பேரை சொல்லி, மோசஸ் கோடா கோடியா பெருகுவாயாக, மெர்லின் கோடா கோடியா பெருகுவாயின்னு நீங்க சொல்றதை கேட்டா நாங்க பிரசங்கத்தை முடிச்சிருவோம். இப்போ 1 2 3 எழும்பி அவங்க பேரை சொல்லி கோடா கோடியாய் பெருகுவாயாகன்னு எப்படி சொல்றீங்கன்னு பார்ப்போம். கொஞ்சம் பேர் தான் எழும்புறீங்க, நிறைய பேர் கவர் கொடுத்துட்டு நவரலான்னு பாக்குறீங்களா? பேங்க்வெட்டால மூடிருங்க, திறக்காதீங்க. இப்போ ஒருத்தர் கூட ஐஸ்கிரீம் கூட கொடுக்கக்கூடாது. என்ன இப்போ ரெண்டு கையும் அவங்க பக்கம் திருப்பி, மோசஸ், தேவ பிரசன்னா, மெர்லின், நீங்க கோடா கோடியா பெருகுவாயாக, பெருகுவீர்களாக அப்படின்னு ரெண்டு கையும் உயர்த்தி அவங்க பக்கம் சொல்லணும். எல்லாம் பாருங்க, நமக்கு கனமே இல்லை, பார்த்தாலே ப்ரெஷர் வருது. நீங்க எப்படி சொல்றீங்கன்னு பாப்போம். இப்போ ரெண்டு கையும் அவங்க பக்கம் திருப்பி, மோசஸ், தேவ பிரசன்னா, அப்புறம் மெர்லின், மேபல், நீங்கள் கோடா கோடியாய் பெருகுவீர்களாக. சத்தம் கேட்கல, சத்தம் கேட்கல. அவங்க எல்லாம் சொல்லி முடிச்சோடனே நீங்க ரெண்டு கையும் எடுத்து அவங்களுக்கு நன்றி சொல்லணும். மோசஸ், தேவ பிரசன்னா, மெர்லின், மேபல், நீங்கள் கோடா கோடியாக பெருகுவீர்களாக. இருங்க, நிறைய பேர் சாப்பிடாம வந்ததுனால சத்தம் கேட்கல. நிறைய பேர் சாப்பிடாம வந்ததுனால சாப்பிட்டவங்க எல்லாம் முழு சத்தத்தை உயர்த்தி சொல்லிட்டு நீங்க என்ன கேட்காமலே உட்காருங்க. கையை உயர்த்தலாமா? மோசஸ், தேவ பிரசன்னம், மெர்லின், மேபல், சத்தமா, இன்னும் சத்தமா, நீங்கள் கோடா கோடியாக பெருகுவீர்களாக. கரங்களை ஆமேன் ஆமேன் ஆமேன். சத்தம் போதல, ஆமேன். உட்காருங்கள், உட்காருங்கள், உட்காருங்க. நீங்க உண்மையா சொல்லியிருந்தா உங்களுக்கு ப்ரெஷர் இருந்தா கூட சரியா போயிருக்கும். இப்ப அவங்க ரெண்டு பேர் செய்ய வேண்டிய வேலை, அவங்க ரெண்டு பேர் என்ன செய்யணும்னா, 144ஆம் சங்கீதத்துல குமாரர் இளமையில ஓங்கி வளருவார்கள், குமார்த்திகள் சித்திரந்தித்த அரண்மனை மூளைக்கல்லை போல் இருப்பாங்க. இந்த சீரை கொடுக்கிற பெற்றோர் ஆசீர்வாதம், இந்த சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது. நான் அர்த்தம் சொல்றேன், நீங்க பாஸ்டரா இருக்கிறதுனால.
பெற்றவங்க இன்னைக்கு உங்களுக்கு சீர் கொடுப்பாங்க. இப்ப கூட உங்க அப்பா பாரு, இருக்கிறதுலே பெரிய மண்டபத்தை பார்த்து வச்சிருக்காரு. பெற்றோர் பிள்ளைகளுக்கு சீர் கொடுப்பாங்க. ஆனா பிள்ளைங்க எப்ப சீர் கொடுப்பாங்க தெரியுமா? எண்ணிலிருந்து இந்த மாதிரி ஒரு ஜோடி எங்கேயுமே இல்லைன்னு சீர் கொடுப்பாங்கன்னா அதுதான் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கிற சீர். எத்தனையோ பேர் தே மேரி, ஆனா இந்த மாதிரி ஒரு ஜோடி இல்லை. அப்பதான் இப்பத்துல இருந்து நீங்க அவங்களுக்கு சீர் கொடுக்கணும். அவங்க இன்னைக்கே எல்லா சீரும் கொடுத்துட்டு காலி ஆயிடுவாங்க. எப்படி பார்க்கிறாரு பாருங்கப்பா, கரெக்டா சொல்றீங்க. வானாதி வானங்கள் காத்திருக்க நீர் என் உள்ளம் வந்ததென்ன, தூதர்கள் கூட்டம் சூழ்ந்திருக்க நீர் என்னை தெரிந்ததென்ன. தேவா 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 தேவா, உம் துதி நான் சொல்லக்கூடுமா, என் துதிவும் பிரியமாகுமா. கடைசி முறையா தேவா தேவான்னு பாட்டு நம்ம முடிக்க போறோம். நான் இப்படி பாடுறதுக்கு காரணம் என்னன்னா, ப்ரெஷர் வந்துருச்சு. ஒரு லாட்ஜில் டாக்டர் வந்து செக் பண்றாரு, ப்ரெஷர் ஹெவியா இருக்குது ஃபாதர்னாரு. என்னை கொண்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. டாக்டரும் நர்ஸும் இல்லாதப்பெல்லாம் தேவா தேவா தேவான்னு பாடிக்கிட்டே இருந்தேன். 3 நாளில் டாக்டர் சொல்றாரு, ப்ரெஷரே இல்லை சார். கவுண்டரில் போய் நின்னா டாக்டர் அம்மா சொல்றாங்க, எங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நீங்க சுகமாயிட்டீங்க, அப்போ what is your fees அப்படின்னாங்க. ஒரு ஜெபம் பண்ணுங்கன்னாங்க. நான் ஜெபம் பண்ணேன், எனக்கு பீஸ் வந்துருச்சு, போயிட்டு வாங்கன்னாங்க. 3 நாள் தேவா தேவான்னு சொல்லியே பீஸ் கொடுக்காமலே வந்தாள்னா. இப்போ சொல்லுங்க, இங்கே வாயை திறந்து வாயார தேவா தேவான்னு சொல்லிடணும். நீங்க பாட்டு தெரியலன்னா பரவாயில்ல, இந்த வாய் மட்டும். ஞானசேகரையா பாருங்க, நானும் எத்தனையோ கல்யாணம் அட்டன் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மக்கள் வாயை திறந்து பாடுறதை நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. ரெடி ஆயிட்டீங்களா? வானாதி வானங்கள் காத்திருக்க நீர் என் உள்ளம் வந்ததென்ன, தூதர்கள் கூட்டம் சூழ்ந்திருக்க நீர் என்னை தெரிந்ததென்ன. வானாதி வானங்கள் காத்திருக்க நீர் என் உள்ளம் வந்ததென்ன, தூதர்கள் கூட்டம் சூழ்ந்திருக்க நீர் என்னை தெரிந்ததென்ன. பாட்டுக்கு எப்பவுமே பீட்ஸ் தேவையில்லை. உங்களை சொல்றேன், மியூசிக் பீப்புள், பீட்ஸ் தேவையில்லை. பீட்ஸ் இல்லைன்னா பாட்டு நல்லா இருக்காதுல்ல. இப்ப பாருங்க, எல்லாம் கைத்தட்டி பாட போறாங்க, நீங்கெல்லாம் தோத்து போயிடுவீங்க. 1 2 3 4. வானாதி வானங்கள் காத்திருக்க நீர் என் உள்ளம் வந்ததென்ன, தூதர்கள் கூட்டம் சூழ்ந்திருக்க நீர் என்னை தெரிந்ததென்ன. தேவா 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 தேவா, உம் துதி நான் சொல்லக்கூடுமா? என் துதிவும் பிரியமாகுமா? மோசஸ் தேவ பிரசன்னன்னு உங்க அப்பா எப்படி பேர் வச்சாருன்னு வரும்போது யோசிச்சுட்டே வந்தேன். மோசே ஜெபம் பண்ணி கர்த்தர் பிரசன்னம் வந்ததான். பிரசன்ஸ் இல்ல, தாத்தா பேரா? தாத்தாவுடைய பேரு, தாத்தா வச்ச பேரு. அப்போ தேவ பிரசன்னத்தை மோசே ஜெபம் பண்ணி கொண்டு வந்தார். நீ பண்ற ஜெபத்துல உங்க வட்டாரமே கர்த்தருடைய பிரசன்னத்துல வந்துடணும். 40 லட்சம் பேர் அந்த பிரசன்னத்தை பார்த்தாங்கல்ல. உம் சமூகம் என் சமூகம் முன் செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றவரே, எங்கும் இருப்பவரே, என்னோடு இருப்பவரே, இருக்கிறவராக இருப்பவரே, என் சமூகம் முன் செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றவரே, எங்கும் இருப்பவரே, என்னோடு இருப்பவரே, இருக்கிறவராக இருப்பவரே. From now on you should carry the presence of God. உங்க அப்பா காலம் 300ன்னா உன் காலம் 1000. சொல்லுங்க, சின்னவன் 1000 ஆவான். அதான் சொல்றேன், நீ தனியா இருந்தாலும் 1000, இப்ப ஜோடி வந்து 10,000. சொல்லுங்க. அதனால 300 பார்த்தவர் எப்படி என்ன பார்க்கிறாரு பாருங்க. 1000 பேர் 10,000 பேரை ஒப்புரவாக்கணும். இப்ப நான் ரகசியம் சொல்றேன் கேளுங்க. நீங்க பிறக்கும் போது உங்க பிரசவத்தை பார்த்தது இந்த உலகத்தை படைச்சவர். ஏன்னா பெக்கும் போதே அம்மா செத்துருவா, சாகக்கூடாதுன்னு வந்தவர். எத்தனை பேருக்கு புரியுது? நீங்க தனியா இருந்தா வீட்டுல ஒரு 100 தூதர்கள் காவல் வைப்பார். நீங்க சபைக்கு வந்தா 1000 பேரை உங்களுக்கு துணையா வைப்பார். நீங்க ஆராதனை பண்ண ஆரம்பிச்சுட்டா 10,000 தூதரோடு பிரசன்னமானார் அப்படின்னு இருக்கு. அதனால இங்க இருக்கிற யாராவது இன்னும் புதுசா இருந்தா எப்படியாவது போய் தனியா இருந்தா தூதர்கள் வருவாங்க தான். உங்க வீட்டுல 100 தூதர்கள் வருவாங்க. உங்க கல்யாணத்துல 1000 தூதர்கள் வருவாங்க. நீங்க ஆராதனை பண்ணா 10,000 தூதர் வர்றாங்கன்னு எழுதி வச்சிருக்கு. நீங்க படிச்சு வேணா பாருங்க வீட்டுல போய். உபாகமம் 33ல 10,000 தூதரோட பிரசன்னமானார். கரங்களை தட்டுங்க.
இந்த கல்யாணத்துல 1000 தூதர்கள், உங்க ஊழியத்துல 10,000 தூதர்கள் வருவாங்க. பிரசன்னா, ஏறக்குறைய நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அதுக்கு மேல கையை உயர்த்தி, வானாதி வானங்கள் காத்திருக்க நீர் என் உள்ளம் வந்ததென்ன, தூதர்கள் கூட்டம் சூழ்ந்திருக்க நீர் என்னை தெரிந்ததென்ன, தேவா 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 தேவா. நீங்கள் கை தட்டாததால் மீண்டும் தலைப்பு செய்திகள். அப்ப கையை தட்டிட்டா முடிச்சிடும். சரி, எல்லாம் கவனிங்க. 1 2 3. வானாதி வானங்கள் காத்திருக்க நீர் என் உள்ளம் வந்ததென்ன, தூதர்கள் கூட்டம் சூழ்ந்திருக்க நீர் என்னை தெரிந்ததென்ன, தேவா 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 தேவா. உம் துதி நான் சொல்லக்கூடுமா, என் துதிவும் பிரியமாகுமா. நல்ல தகப்பனே, எதிர்கொண்டு போய் உமது பொற்கரத்தை அவங்க மேல வைங்க. Literally, you place your golden hands upon this couple. வித்தியாசம் காட்டுங்கப்பா. தேடினவனுக்கும் தேடாதவனுக்கும் வித்தியாசம் காட்டுறவராச்சே. ஊழியம் செய்தவனுக்கும் செய்யாதவனுக்கும் வித்தியாசம் காட்டுறவராச்சே. இந்த மண்டபத்தில் எங்களோடு சேர்ந்து பாடினவங்களுடைய பேரெல்லாம் உங்க ஞாபக புஸ்தகத்தில் எழுதுங்கப்பா. வலது கையில தீர்க்காயுசு, இடது கையில செல்வம்னா எங்க பிள்ளைங்க. அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறத பார்க்கறதுக்கு தான் ஊழியக்காரர்கள் கனம் பெற்றவங்களா நிற்கிறோம்ப்பா. இப்பொழுதே நாங்க ஆமேன்னு சொல்றதுக்குள்ள உம் கரம் மோசஸ் மேல, மெர்லின் மேல அமரட்டும் ஆண்டவரே. வாழ்நாளெல்லாம் அவங்க களி கூர்ந்து மகிழட்டும். அவங்க பின்னடியார் தேசத்தை ஆள்ற அளவு ராஜரீகம் பெறட்டும். சிறுமைப்பட்டது தூக்கப்பட்டதெல்லாம் இனி நினைச்சாலும் நினைவுக்கு வராத அளவு உமது அன்பு ஊழியர் ஞானசேகர் மேல் உமது கரம் அமர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஆண்டவராம் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே. கரங்களை தட்டி ஆமென். இன்னும் நல்லா தட்டலாமே, இன்னும் பலமா சொல்லலாமே, இன்னும் மண்டப அதிர்ற மாதிரி ஆமென். ஆம்.